சிவன் கோவில்கள் தரிசன பலன்கள். திருக்குடந்தை ஊழ்வினை பாவம் விலக, திருச்சிராப்பள்ளி வினை அகல, திருநள்ளாறு கஷ்டங்கள் விலக, திருவிடை மருதூர் மனநோய் விலக, திருவாவடுதுறை ஞானம் பெற, திருவாஞ்சியம் தீரா துயர் நீங்க, திருமறைக்காடு கல்வி மேன்மை உண்டாக, திருத்தில்லை முக்தி வேண்ட, திருநாவலூர் மரண பயம் விலக, திருவாரூர் குலசாபம் விலக, திருநாகை சர்வதோஷம் விலக, திருக்காஞ்சி முக்தி வேண்ட, திருவண்ணாமலை நினைத்த காரியம் நடக்க, திருநெல்லிக்கா முன்வினை விலக, திருச்செங்கோடு அர்த்த நாரீஸ்வரர் கோவில் மணவாழ்க்கை சிறப்புடைய, திருக்கருக்காவூர் கர்ப்ப சிதைவு தோஷம் விலக, திரு வைத்தீஸ்வரன் கோவில் நோய் விலக, திருக்கோடிக்கரை பிரம்மதோஷம் விலக, திருக்களம்பூர் சுபிக்ஷம் ஏற்பட, திருக்குடவாயில் இறந்தவர் ஆன்மா சாந்தி அடைய, திருச்சிக்கல் துணிவு கிடைக்க, திருசெங்கோட்டாங்குடி கோர்ட்டு வம்பு வழக்கு உள்ளவர்கள் தோஷம் விலக, திருக்கண்டீச்சுரம் நோய் விலக, தீராத புண் ஆற, திருக்கருக்குடி குடும்ப கவலை விலக, திருக்கருவேலி குழந்தை பாக்கியம் பெற, வறுமை நீங்க, திருவழுதூர் முன்ஜென்ம பாவம் விலக, திருச்சந்தி முற்றம் மணவாழ்க்கை கிடைக்க, திருப்பாராய்த்துறை கர்ப்பத்தால் வீணானவர்கள் சுகம் பெற, திருநெடுங்காலம் தீரா துயரம் தீர, திருவெறும்பூர் அதிகாரத்தால் விழுந்தவர்கள் சுகம் பெற, திருப்பைஞ்சிலி யமபயம் விலக, திருவையாறு அக்னி தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக, திருவைக்காவூர் வில்வ அர்ச்சனை செய்து பாவத்தை போக்க, திருக்கஞ்சனூர் திருமண தோஷம் விலக, திருமங்களங்குடி சூரியனார் கோவில் குழந்தை பாக்கியம் பெற, திருமணஞ்சேரி திருமண தோஷம் விலக, திருமுல்லைவாயில் சந்திர திசை நடப்பவர்கள் சந்திர தோஷம் விலக, திருவெண்காடு ஊழ்வினை தோஷம் உள்ளவர்கள் கல்வி மேன்மை பெற, திருநெல்வேலி பிராமண குற்றம் விலக, திருக்குற்றாலம் குற்றாலநாதர் கோவில் முக்தி வேண்ட, திருவாலவாய் தென் திசையில் குடியிருப்பவர்கள் நட்சத்திரம் தோஷம் உள்ளவர்கள் வழிபட, திருப்பரங்குன்றம் வாழ வழி தெரியாது தவிப்பவர்கள் வழிபட, திருவாடனை ஆதினேஸ்வரர் கோவில் தீரா பாவம் விலக, திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி கோவில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக, திருப்பாதிரி புலியூர் தாயை விட்டு பிரிந்து இருக்கும் குழந்தை தோஷம் விலக, திருவரைக்கரை செய்வினை தோஷம் விலக, திருவேற்காடு வாணிப பாவம் விலக, திருமயிலாப்பூர் மூன்று தலைமுறை தோஷம் விலக, திரு அரசிலி காமத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக, திருவாலங்காடு வீண்வம்பில் மாட்டிக்கொண்டவர்கள் தோஷம் விலக, திருவேட்டிபுரம் செய்யாறு ஞானம் கிடைக்க, திருப்பனங்காடு பந்த பாசத்திலிருந்து விலக, திருவூறல் உயிர்வதை செய்த பாவம் விலக, திருப்பாச்சூர் குடும்ப கவலைகள் நீங்க, திருவெண்ணைநல்லூர் பித்ரு தோஷம் விலக, திருவதிகை நல் மனைவி அமைய, திருவாண்டார் கோவில் முக்தி வேண்ட, திருமுதுகுன்றம் தீரா பாவம் விலக, திருக்கருவூர் பசுவதை செய்வதன் வழிபட, திருப்பாண்டி பித்ரு தோஷம் பிரேத சாபம் விலக, திருக்கொடுங்குன்றம் மறுபிறவி வேண்டாதவர்கள் வழிபட, திருக்கோகர்ணம் தேவதோஷம் விலக, திருப்புகழூர் பெரியோரை அவமதித்த குற்றம் நீங்க, திருத்தோணிபுரம் குலசாபம் நீங்க, திருவைத்தீஸ்வரன் கோவில் பிணிகள் விளங்க, அங்கார தோஷம் விலக, திருக்கயிற்பற்றியலூர் கர்வத்தால் குரு துரோகம், திருப்பந்தனத்தால் பிறன்மனை நாடியவர்கள் தோஷம் விலக, திருப்புறம் பயமரணம் பயம் விலக, திருநெய்தானம் மோட்சம் வேண்ட, திருவானைக்காவல் கோவில் கர்மவினை அகல, திருவேதிக்குடிதான் என்னும் அகம்பாவத்தால் சீரழிந்தவர்கள் தோஷம் விலக, திருவலஞ்சுழி வறுமை அகல, திருநாகேஸ்வரம் சர்பசாபம் விலக, திருநாகேஸ்வர சுவாமி கும்பகோணம் நவகிரக தோஷம் விலக, திருநள்ளம் வேதத்தை பரிகசித்து அவலத்திற்கு உள்ளவர்கள் தோஷம் விலக, திருத்தெளிஞ்சேரி சூரிய தோஷம் உள்ளவர்கள் குறை தீர, திருச்செம்பேரின் பள்ளி வீரபத்ரன் குல வம்சத்தினர் வணங்க, திருச்சலங்காடு அடிமையாட்கள் சாபம் பெற்றவர்கள் தோஷம் விலக, திருவன்னியூர் சோமாஸ்கந்தரை குலதெய்வமாக கொண்டவர்கள் வழிபட, திரு நன்னலம் ஞானம் வேண்டுபவர்கள் வேண்ட, திரு ராமநதீச்சுரம் கணவனின் சந்தேக பார்வைக்கு உட்பட்ட பெண்களது தோஷம் விலக, திருமருங்கல் கணவன் மனைவி அன்புடன் வாழ, திருச்சிக்கல் பங்காளி பகை உள்ளவர்கள் வழிபட, திருச்சேறை இல்லறம் மேலும் சிறக்க, திருக்கோளில் நவகோள்களால் பாதிக்கப்பட்டவர்கள் வழிபட, திருவாய்மூர் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக, திருநெல்லிக்கா கல்வி மேன்மை அடைய, திருவெண்டுரை வறுமையிலிருந்து விலக, திருக்கடிக்குளம் வினைகள் விலக, திரு ஆலங்குடி புத்திர தோஷம் விலக, செல்வம் சேர்க்கை பெற, கொட்டாரம் அமைதி பெற, திட்டை சந்திர தோஷம் விலக, பசுபதி கோவில் ராகு தோஷம் உள்ளவர்கள் வழிபட, கோட்டையூர் செய்த பாவங்கள் வேயொரு வீழ, ஓமாம்புலியூர் சனி தோஷம் விலக, தருமபுரம் சிவனடியாரை அவமதித்த குற்றம் விலக, மயிலாடுதுறை அனைத்து பாவங்களும் விட்டோட, உத்திரகோசமங்கை கர்ம வினைகள் அகல, ராமேஸ்வரம் பித்ரு தோஷங்கள் விலக, காளையார் கோவில் பிறவி பயன் கிடைக்க, பெண்ணடம் ஊழ்வினை தோஷங்கள் அகழ, ராஜேந்திரப்பட்டினம் கர்மவினை அகல, அவிநாசியப்பர் ஏழு தலைமுறை பாவங்கள் விலக, குரங்கினில் முற்றம் நினைத்த காரியம் நடக்க, பவானி பித்ரு தோஷம் போக்க, ஆச்சான்புரம் மணவாழ்க்கை சிறக்க, ஆடுதுறை திருஷ்டி தோஷம் விலக, சங்கரன் கோவில் சர்ப்ப தோஷம் விலக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.